வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு கவியை நாம் சிந்திக்கலாம். குரு வணக்கம் என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய இக்கவியை நாம் சிந்திப்போம். பேரறிஞர் வழி செல்வோம் என்ற தலைப்பிலே பத்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இக்கவியை குரு அவர்கள் நமக்கு தந்திருக்கிறார். அருவுருவாம் அகத்ததனை விளக்கி வாழ்வில் அல்லல் களைந்து அமைதி பெற்று மக்கள் உய்ய கருவிளக்கி மனவளத்தை பெருக்கி காக்கும் கலையை அதனை கவி மூலம் விரித்துரைத்த கலை அதனை கவி மூலம் விரித்துரைத்த திருமூலர், திருவள்ளுவர், ராமலிங்கனார், திருவருளார், மணிமொழியார், தாயுமானார் பெருநோக்கில் பயன் விளக்கி உலகம் உய்ய பெருநோக்கில் பயன் விளக்கி உலகம் உய்ய பேரறமாம் அருட்தொண்டில் பங்கு கொள்வோம். வாழ்க வளமுடன். அரு உருவமாக இருக்கக்கூடிய உருவமற்ற அரூபமான அந்த இறையை அனைவருக்கும் கொண்டு சேர்த்து அதை விளக்குவதாக வாழ்வில் நாம் உணர்ந்து கொள்வதாக நம்முள் இருக்கக்கூடிய அல்லல்களை களைந்து அமைதி பெறுவதற்காகவும் கவி மூலம், கவிகள் மூலமாக கருவிளக்கி அனைத்துக்கும் கருப்பொருளான அந்த இறைநிலையை விளக்கமளித்து மனவளத்தை பெருக்கி நமக்குள் எல்லை கட்டி இயங்கிக் கொண்டிருந்த அந்த மனம் விரிவாகச் சென்று தான் யார் என்பதை உணர்வதாக ஆத்ம விசாரணையை மேற்கொள்ளும் அந்த அளவிற்கு மூலம் அனைத்துக்கும் எது என்பதை விரித்து காட்டி எந்த கவியை நாம் சிந்தித்தாலும் அந்த கவி இறைவனை விளக்குவதாக, இறைவனை உணர்ந்து கொள்வதாக அனைவருமே நம்மை அழைத்துச் செல்கிறார்கள். திருமூலர் என்று பார்க்கும்போது ஒரு மனிதன் தூய்மை அடைவதற்கு தன்னை தூய்மை செய்து கொண்டு தூய்மையான இறைவனுடன் இணைப்பு பெறுவதற்கு இரு வழிகள் உண்டு என்று கூறி, அது தவமும் அறமும் தான் என்று ஒரு பாடலில் கூறியிருப்பதை நாம் சிந்திக்கலாம். திளைக்கும் வினைகடல் தீருரு தோணி இளைப்பினை நீக்க இருவழி உண்டாம். தனக்கும் கிளைக்கும் அக்கேடில் முதல்வன் விளைக்கும் தவம் அறம் மேற்துணையாமே என்று கூறுகிறார். அதேபோல் தாயுமானவரை எடுத்துக்கொண்டு பார்க்கும்போது இறைவன் எவ்வாறு இருக்கிறான் என்று சிந்தித்தபோது அங்கங்கநாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளொடு நிறைந்தது எது? தன் அருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படி இச்சைக்கு இச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தழைத்தது எது? மனவாக்கினில் தட்டாமல் நின்றது அது. ஆழ்மன தியானமாக நாம் உணரும்போது இந்த பிரபஞ்சமாகவும் அனைத்து தோற்றப் பொருட்களாகவும் இயக்கங்களாகவும் நமக்குள்ளேயே அடங்குவதாக இருக்கக்கூடிய அந்த இறைநிலை அனைத்திலும் வியாபித்திருக்கிறது. கட உள் என்று நம்மை உட்கடந்து சென்றால் இந்த இறை உணர்வு நமக்கு கிடைக்கும். அரூபமான அந்த மறைபொருள் அத்தனையும் உணர்வதாக இருக்கிறது என்பதை கூறுகிறார் தாயுமானவர். அதேபோல் இயக்கக்களத்தில் நின்று பேரியக்கக்களத்தை கவனித்த வள்ளல் ராமலிங்க அடிகளார் கும்மிருட்டாக, சுத்த வெளியாக, இருப்பு நிலையாக, வெட்ட வெளியாக, இயக்கமற்றதாக இருக்கிறது என்பதை சொல்லும்போது, வானத்தில் மயிலாடக் கண்டேன் அக்கச்சி, மயில் குயில் ஆச்சுதடி அக்கச்சி. முதலில் தோகையை விரித்த மயில் போல் பேரியக்கக்களம் பார்த்தார். பிறகு குயில் என்பது கருப்பு கும்மிருட்டாக போய்விட்டது. அதுதான் தூய வெளியாக, சுத்த வெளியாக, வெட்ட வெளியாக இருப்பு நிலையான அந்த இறைநிலை, அந்த மறைபொருள், அந்த தெய்வீகம் உணர்வதாக இருக்கிறது என்று அவர் கூறியிருப்பதையும் நாம் சிந்திக்கலாம். இவ்வாறு முப்பாலுக்கு அப்பால் வேறு எதுவும் இல்லை என்று உலகப் பொதுமறையாம் திருக்குறளை வழங்கிய திருவள்ளுவரும் கூட அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று கூறுகிறார். அகரம் முதலாக இருக்கக்கூடிய ஆ தொட்டு அக்கு வரை எவ்வாறு உயிரெழுத்துக்கள் பரிணமித்ததோ அதே போல் ஆதி முதல் அந்தம் வரை நாம் நம்மை கவனிக்கும் போது அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்பதாக முப்பாலுக்கு அப்பால் வேறு எதுவும் இல்லை என்று உலக மக்களுக்கு ஒன்னே முக்கால் அடியில் எடுத்து காட்டிய திருவள்ளுவரும் இறைவனை நோக்கி இந்த விளக்கத்தை நமக்கு கொடுப்பதை நாம் உணரலாம். பேரஞ் பேரறிஞர் வழி செல்வோம் என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கூடிய கவியை சிந்திக்கும் போது அவர்களை முன் உதாரணமாக, முன் அனுபவமாக அவர்களை நாம் பின்பற்றினால் பெருநோக்காக இந்த பயன் நமக்கு விளங்கும் போது உலகம் உய்வதற்காக அனைத்தையும் இவர்கள் கொடுத்து சென்றிருக்கிறார்கள் தங்களுடைய அனுபவங்களை என்று நாம் உற்று நோக்கும்போது பேரறமாக இவ்வாறு அறச்செயலை அவர்கள் செய்த அந்த அருட்தொண்டை நாமும் பின்பற்றி நம்மால் முடிந்த அளவிற்கு உலக மக்களுக்கு இறை இன்பத்தை, அந்த பேரானந்தத்தை, அந்த பேரின்பக் களிப்பை நம்மால் முடிந்த அளவிற்கு சொல்லியும் செயலாக்கம் செய்தும் குரு வேதாத்திரியார் கூறும் பயிற்சி முறை போலும் முயற்சி செய்து வாருங்கள். பயிற்சியை எடுத்து கொள்ளுங்கள், பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். யார் கேட்டாலும் மனவளக்கலை பயிற்சி செய்வது எனக்கு வழக்கம் என்று உங்களை நீங்கள் மாற்றினால் அந்த இறைவன் உள் உணர்வாக, இன்டியூஷனாக உணரப்படும் என்பதை கூறும் இந்த பேரறிஞர்களின் வழி செல்வோம். இந்த விளக்கத்தை குரு தந்திருக்கூடிய விளக்கத்தில் நின்று நாம் சிந்திப்போம், செயலாவோம், அருட்தொண்டு ஆற்றி இன்பம் காண்போம் என்று சொல்லி இச்சந்தனையை நிலை நிறைவு செய்கிறேன். இச்சிந்தனையை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் கவிதந்த குருவுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.